Hi viewers, welcome to our sleeping story channel. இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான கதை பத்தி தான் பார்க்க போறோம். அப்பா பையனுக்கு இடையில நடக்கிற விஷயத்த பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா அப்பாங்கிறவங்க நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்பெஷல் தான். ஆனா அது இருக்கும்போது தெரியாது, இல்லாத போதுதான் அதனுடைய வலி வேதனை எல்லாம் தெரியும். அப்பா இருக்கும்போது நம்மள வந்து வீட்டுல இருக்கும்போது இதை செய்யாத அதை செய்யாத, ஃபேன் ஆஃப் பண்ணு, டிவியை ஆஃப் பண்ணு, எல்லாமே சிக்கனமா இரு, அப்படி இப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்க தான் செய்வாங்க. ஆனா அதை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்காது. ஆனா அது கொஞ்ச நாள் அந்த ஏஜ் பக்கம் வரும்போது நம்மளே வந்து நிறைய விஷயத்த உணர்ந்து பார்ப்போம், அவங்க சொன்னது எல்லாமே சரியா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது போலதாங்க அன்னைக்கு அவங்க அட்வைஸ் பண்ண விஷயம் அவன் லைஃப ரொம்ப சேஞ்ச் பண்ணது என்னன்னு பார்க்கலாமா? பொதுவா அப்பாவுக்கு வந்து எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கறதுதான் எல்லாரோட அப்பாவுமே நினைப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தா ஒரு டைமிங்ல நமக்கு ரொம்ப கோவம் வரும். என்னடா இது எப்ப பார்த்தாலும் இதை மாதிரி ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டுட்டு இருந்தாங்க அந்த பையன். நம்ம வீட்லயே இருந்தா ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி ஓகே நம்ம வந்து வேலைக்காவது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். ஸோ அந்த இன்டர்வியூக்கான நேர்காணல் அழைப்பு அவனுக்கு வந்திருக்கு. வேலை கிடைத்ததும் வேற எங்கேயாவது வெளியூர் போயிட்டா அப்பாவோட தொல்லை இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த பையன் திங்க் பண்ணனாங்க. சரி ஓகே நமக்கு வந்து வேலைக்கான இன்டர்வியூ லெட்டர் வந்திருக்கு, நம்ம ஊருக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி அவன் ஊருக்கு கிளம்பிட்டான். இன்டர்வியூக்காக அவன் ஆபீஸ் கிளம்பி போனாங்க. அந்த இடத்துல என்னாச்சுன்னா, தண்ணீர் பாய்ச்சிட்டு இருந்த காவலாளி என்ன பண்ணிட்டாங்க, மேல மோட்டரை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த தண்ணியை வந்து செடிக்கு பாய்ச்சாம அந்த டியூப்பை வந்து அப்படியே கீழே போட்டுட்டு போயிட்டான். உடனே இந்த பையன் என்ன பண்ணிட்டான், ஐயோ தண்ணி எல்லாம் கீழே போகுதே சரி அப்படின்னு சொல்லி அதை சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இவன் கிளம்புனான். அங்க பாத்தீங்க அப்படின்னா நேத்தி நைட்டு போட்டுட்டு இருந்த லைட்டு இன்ன வரைக்குமே ஆஃப் பண்ணாம ரொம்ப நேரம் எரிஞ்சிட்டு இருந்துச்சுங்க. உடனே அதை என்ன பண்ணனா அதை ஆஃப் பண்ணிட்டு மாடிக்கு போனான். என்னடா இது எங்க வந்தாலும் எங்க அப்பா ஞாபகமாவே இருக்கு. ஏன்னா இவங்க அப்பா தானே அடிக்கடி சொல்லுவாங்க ஃபேன் ஆஃப் பண்ண, லைட் போடாத அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஊட்டு வகையா இருந்துச்சுங்க. அதே யோசனையோட ஒரே பதட்டத்தோட அந்த அறைக்குள்ள வந்து நுழையிறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா வெல்கம்ங்கிற லெட்டர் தலைக்கீழா இருந்துச்சு. என்னடா அது தலைக்கீழா இருக்குன்னு சொல்லி அதை அவன் சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றான், மாடிக்கு போறான். என்னடா இது யாருமே இல்லாம ஏன் வந்து இங்க வந்து மின் விசிறிகள்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றது ஞாபகம் வந்துச்சு.
ஃபேன் ஓடிட்டு இருக்கும்போது ஆஃப் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அந்த தாட்டு யோசனை பண்ணிட்டு உடனே என்ன பண்றான், வேஸ்டா ஓடிட்டு இருக்கே ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபேனை வந்து ஆஃப் பண்றான். ஃபைனலா அந்த இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து அங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. உள்ள இன்டர்வியூல என்ன கொஸ்டின் கேட்பாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்து பய பதட்டத்தோடயே வந்து அந்த அதிகாரி முன்னும் உட்கார்ந்து இருந்தாங்க. ஆனா அங்க நடந்த விஷயம் என்ன தெரியுமா? நீங்க எப்போது வேலைக்கு சேர்கிறீர்கள் என்று கேட்டார். உடனே அவனுக்கு ஷாக் ஆயிட்டு, என்னடா நம்ம வந்து எந்த கொஸ்டினும் சொல்லல, எதுவுமே பண்ணலையே, எப்படி அவங்க வந்து நம்மள வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷாக்கா இருந்தாங்க. எப்படி வேலை கிடைச்சிருக்கும்னு நீங்க யோசிக்கிறீங்களா? அங்க வந்து அதிகாரி என்ன தெரியுமா சொன்னாங்க? கேள்வி பதில் ஒருவனின் மேலாண்மையை தெரிந்து கொள்வது கடினம். அதனால் செயல்பாட்டின் அடிப்படையில் தேர்வு வைத்துவிட்டு கேமரா மூலம் கண்காணித்தோம். இங்க வந்த எந்த இளைஞனுமே தேவையில்லாமல் வீணாகிய நீர், எரிந்த மின்விளக்கு, ஓடிய விசிறியை எதுவுமே சரி செய்யவில்லை. நீங்கள் ஒருவர்தான் அத்தனையும் சரி செய்துவிட்டு உள்ளே வந்தீர்கள். சோ இதனால் தான் நான் உங்களை தேர்வு செய்திருக்கோம்னு சொன்னதும் அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டுங்க. அப்பாவுடைய கண்டிஷன் எப்போதும் அவனுக்கு எரிச்சலையே தந்துகிட்டு இருந்தது. ஆனா அந்த ஒழுங்குமுறையை இன்று வேலை வாங்கி தந்திருக்கு என்பதை அறிந்தபோது அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டுங்க. அப்பா மீது உள்ள எரிச்சல் சுத்தமாக அவனுக்கு தணிந்தது. வேலைக்கு செல்லும் இடத்திற்கு அப்பாவையும் அழைத்து செல்ல முடிவுடன் சந்தோஷமாக வீடு திரும்பினான். அப்பா நமக்காக எது செஞ்சாலும் சரி சொன்னாலும் சரி, அது ஒரு சிறந்த எதிர்காலத்திற்காக மட்டுமாக இருக்கும். தாய் தன் குழந்தை இடுப்பில் வைத்து கொண்டுதான் பாலூட்டுவாள், தாளாட்டுவாள், கதை சொல்லி தூங்க வைப்பாள். ஆனால் தந்தை அப்படி இல்லைங்க. தான் காணாத உலகையும் தன் மகன் காண வேண்டும் என்று தன் தோள் மீது அமர வைத்து தூக்கி காட்டி கொண்டு போவார். ஒரு சொல் கவிதை அம்மா, அதே ஒரு சொல் சரித்திரம் அப்பா. தாய் கஷ்டப்பட்டா கூட கண்டுபிடித்து விடலாங்க. ஆனா தந்தை கஷ்டப்படுவதை பிறர் சொல்லிதான் கண்டுபிடிக்க முடியும். நமக்கு ஐந்து வயதில் ஆசானாகவும் இருபது வயதில் வில்லனாகவும் தெரியும் தந்தை இறந்தவுடன் மட்டுமே நல்ல நண்பனாக பாதுகாவலராக தெரிகிறாருங்க. தாய் முதுமையில் மகனிடமோ மகளிடமோ புகுந்த காலத்தை கடத்தி விடுவாள். அந்த வித்தை தந்தைக்கு தெரியாதுங்க. கடைசி வரை தனி மனிதன்தான். எனவே தாயோ தந்தையோ உயிருடன் இருக்கும் உதாசனப்படுத்திவிட்டு இறந்த பின் அழுவதால் அவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. சோ பெத்தவங்களோட வார்த்தையும் பெத்தவங்களும் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கதை பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இது போல பல சுவாரஸ்யமான கதைகளுடன் நம்ம பார்ப்போம். Thank you so much.